Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேந்தி செடி. எப்படி அது நாற்றுகள் வந்து எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து காஞ்ச பூவை அப்படியே விதையாக உள்ளே போட்டோன்னா இது வந்து நல்லா நாற்றுகள் முளைக்க ஆரம்பிச்சிரும். இதில் வந்து செடியிலேயே விட்டுறணும். காஞ்ச பூவை வந்து காய வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து உதுத்து உள்ளே போட்டோன்னா அது தன்னால் வளர்ந்துடும். பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது பாலினேஷனுக்கு ரொம்ப உதவுது. மகரந்த சேர்க்கைக்கு, காய்கள் பூக்கள் பிடிக்கிறதுக்கு அதிகமாக இந்த பூக்கள் உதவுது. பாருங்கள், நாற்றுகள் வந்து ஒரு 5-6 நாற்றுகள் இருக்குது. இதை மாற்றி வைக்கணும். செடி எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து சேப்பங்கிழங்கு செடி. தொட்டியில் வச்ச சேப்பங்கிழங்கு செடி. இது வந்து நிறைய பெருசாக ஆகிட்டே வருது. கீழே வச்சா கூட இவ்வளோ பெருசு வரல. நல்லா தொட்டியில் வந்து நல்லா இலைகளும் நல்லா பெருசு பெருசாக வருது. கிழங்குகள் எவ்வளோ வைக்கிதுன்னு தெரியல. எப்படி ஒரு 5 மாதமாக அது ஆகும் கிழங்கு வந்து அடியில் வைக்கிறதுக்கு. மேலே வந்து நம்ம மண்ணை போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் கீழே கிழங்குகள் நிறைய வச்சுக்கிட்டே இருக்கும். மேலே வந்து இந்த இலைகள்லாம் கருக ஆரம்பித்த உடனே, பழுத்து போன உடனே நம்ம வந்து கிழங்கு அடியில் ஃபார்ம் ஆகிருக்குன்னு அர்த்தம். அப்புறம் நம்ம வந்து தொட்டியை தட்டி எடுத்துக்கணும். கிழங்கு வந்து அறுவடை பண்ணிடலாம். இருவாச்சி மல்லி செடி என்கிட்ட வந்து 2 தொட்டியில் இருவாச்சி மல்லி செடி இருக்குது. இது வந்து எவ்வளோ இப்போ வெயில் வந்தோடனே வெயில் பயங்கரமாக அடிக்கும். இப்போ வந்து நிறைய மல்லிப்பூ சீசன், அதனால் இது வந்து நிறைய துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு இருவாச்சி மல்லி செடியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ துளிர்கள் இருக்குன்னு. செடியும் நிறைய ஹைட்டாகவே போயிட்டுருக்கு நல்லா. ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் நிறைய இது வருது, நிறைய புது கிளைகள் வருது. ஒவ்வொரு தண்டுலேயுமே புதுசாக நிறைய துளிர்கள் வருது. இனிமேல் நிறைய மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிடும். பூக்கள் வந்து இருவாச்சி மல்லி நிறைய அறுவடைக்கு வந்துடும். இதே மாதிரி இன்னொரு தொட்டிலையும் செடி இருக்குது. அது வந்து வேறு ஏதோ ஒரு செடின்னு சொல்லி தந்தாங்க. அதுவும் இருவாச்சி மல்லி தான். இப்போ 2 இருவாச்சி மல்லி இருக்குது. கீழே ரோஜா மல்லி ஒன்று இருக்குது. அப்புறம் நிலத்துல ஒரு ரோஜா மல்லி இருக்குது. ஆனால் அது வந்து அப்படியே வச்ச மாதிரியே இருக்குது. இன்னும் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. வெயில் வந்தானே வேண்டா வளருமானோ தெரில. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னொரு செடி. இதுவுமே நல்லா நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த இருவாச்சி மல்லி செடி வந்து நான் இது முதல்ல வாங்கினது. முதல்ல சின்ன தொட்டியில் வச்சுருந்தேன். அப்புறம் தொட்டி மாற்றினோன்னா நிறைய பிரான்ச்சஸ் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் பூக்கள் இடையில கூட பூத்துருந்தது. ஒரு 5-6 பூக்கள் அறுவடை பண்ணேன். இப்போ வந்து சீசனுங்கிறதுனால நிறைய துளிர்கள் எடுத்திருக்கு. ஒவ்வொரு தண்டுலேயும் எக்கச்சக்க துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இனிமேல் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு மோர் கரைச்சி விடலாம். அப்புறம் கோதுமை மாவை வந்து கரைச்சி உரமாக கொடுக்கலாம்.
அப்புறம் அரப்பு தூளும் கொடுக்கலாம் உரமாக. மல்லிகைப்பூ செடிக்கு நிறைய அறுவடை தரும் மல்லி. பார்ப்போம் இனிமேல் சீசனில் எவ்வளோ பூக்கள் பூக்குதுன்ட்டு, நமக்கு அறுவடை தருதுன்னு பார்ப்போம். இனிமேல் மல்லிகைப்பூக்கு வந்து சீசன், பிச்சிக்கு அவ்வளோ சீசன் கிடையாது. பிச்சியுமே இந்த தடவை எனக்கு நல்லாவே பூக்கலை. ஏன்னா அதுக்கு வெயிலே படலை அவ்வளோவா. அதனால் இப்போ தான் 1-2 மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பிச்சி செடியிலையும். பாப்போம், வைக்க இடம் இல்லாதனால எல்லாத்தையும் நெருக்க நெருக்கமாக வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த செடி எவ்வளோ ஹைட்டாக போயிட்டே இருக்குது பாருங்கள். இருவாச்சி மல்லி செடி. இதுக்கு மண்புழு உரம் எல்லாமே நம்ம உரமாக கொடுக்கலாம்.